வணக்கம் மக்களே, இன்றைக்கி அமீரகத்தில் நடந்த பங்குனி உற்சவ விழாவுக்கு எல்லாரும் வந்திருக்கோம். இறையருள் பெற்று வாழ்க. எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா பேருதவியாக இருக்கும்.
வெய்ய வினையிரண்டும் வெந்தகல மெய்யுருகி உய்யும் பொடியாகாதென் செய்கேன் செய்ய திருவார் பெருந்துறையான் தேனுந்து சிந்தி மறுவாது இருந்தேன் மனத்து. ஆர்ப்போ அரற்றுகோ ஆடுகோ பாடுகோ பார்ப்போ பரம்பரனே என்
அதே.
செய்யாது இருந்துரையும் என் நெஞ்சத்தின்று பிரித்தென்னை ஏற்றும் பிறப்பருக்கும் பேச்சரிதாம் மத்தமே ஆக்கும் வந்தென் மனத்தை அத்தன் பெருந்துறையான் ஆட்கொண்டு பேரருளால் நோக்கும் மருந்திரவா பேரின்பம் வந்து வாரா வழியருளி வந்தனக்கு மாறின்றி ஆறாமுதாய் அமைந்தன்றே சீரார் திருத்தென் பெருந்துறையான் என் சிந்தை மேய ஒருத்தன் பெருக்கும் ஒளி யாவர்க்கும் மேலாம் அளவில்லா சீருடையான் யாவர்க்கும் கீழாம் அடியேனை யாவரும் பெற்றறியா இன்பத்துள் வைத்தாய்க்கென் என் பெருமான் மற்றறியேன் செய்யும் வகை. மூவரும் முப்பத்து மூவரும் மற்றொழிந்த தேவரும் காணா சிவபெருமான் மாயேறி வையகத்தை வந்தெழிந்த வார்கழல்கள் வந்திக்க மெய்யகத்தை இன்பம் மிகும். இருந்தென்னை ஆண்டான் இணையடியே சிந்தித்து இருந்திருந்து கொள் நெஞ்சே எல்லாம் தரும் காண். பெருந்துறையில் மேய பெருங்கருணையாளன் மருந்து உருவாய் என் மனத்தே வந்து இன்பம் பெருக்கி அயுலகற்று எஞ்ஞான்றும் துன்பம் தொடர்வறுத்து சோதியாய் அன்பமைத்து சீரார் பெருந்துறையான் என்னுடைய சிந்தையே ஊராக கொண்டான் உவந்து. சீரார் பெருந்துறையான் என்னுடைய சிந்தையே ஊராக கொண்டான் உகந்து. சிற்றம்ப.
சிவாய சிவாய நம ஓம். நம சிவாய சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். சிவாய சிவாய நம ஓம். சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். சிவாய நம ஓம்.
கோதை மாலை மாற்றினாள், மாலை சாற்றினாள், கோதை மாலை மாற்றினாள். மாலடைந்த மதியரங்கன் மாலை அவன் மார்பிலே மையலாய் தையலாய் ஆளால் குழப்பினாள். மையலாய் தையலாய் ஆளால் குழப்பினாள். மாலை சாற்றினாள், கோதை மாலை மாற்றினாள், மாற்றினாள், மீனால் மாலை மாற்றினாள், சொக்கன் மாலை மாற்றினாள், மீனால் மாலை மாற்றினாள். நம ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். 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 ஓம் நம சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம. ஞான பண்டித சுவாமி நமோ நம. வெகு கோடி வெகு கோடி நாம சம்புகுமாரா நமோ நம. போக அந்தரி பாலா நமோ நம. நாகபந்த மயூரா நமோ நம. பரசோர பரசோர வேதநந்த வினோதா நமோ நம. கீத கிங்கிணி பாதா நமோ நம. தீர சம்பிரம வீரா நமோ நம. கிரிராஜ கிரிராஜ தீபமங்கள ஜோதி நமோ நம.
அரும்பல
தென்னாடுடைய சிவனே போற்றி. ஒற்றியூரில் விரிசுடரை, ஒற்றியூரில் உத்தமனை, ஆனைக்காவில் என் அணங்கினை, ஆரூர் நிலாய அம்மானை, கானூர் பேரூர் கட்டியை, வாய்மூர் வாழும் வலம்புரியை, மயக்கம் தீர்க்கும் மருந்தினை, ஆரூர் அமர்ந்த அரசினை, ஐயாறு அமர்ந்த நிறைந்தது பெரும்பரத்து பெரும்புழு பெரும்பற்ற புலியூரானை பேசானால் எல்லாம் பிறவானாலே. சுவாமியோட கல்யாணத்துக்கு இன்னைக்கு நம்ம எல்லாரும் வர்றதுக்கு பெருமான் திருவள்ளுவர். லட்சம் பேர் இருக்காங்க இந்த உலகத்துல, எத்தனையோ கோடான கோடி மக்கள் இருக்காங்க பெருமானை தொழுவதற்கு. ஆனால் சில புண்ணிய ஆத்மாக்களை மட்டும்தான் சுவாமி இங்க கொண்டு வந்திருக்காரு. எத்தனையோ பேருக்கு நீங்க கூப்பிட்டுருப்பீங்க, எத்தனையோ பேருக்கு நம்ம மெசேஜ் போட்டு
இறைஞ்சும் அடியாரிடைஞ்சும் களைவோனே உன்னை அறிவால் அறிந்தும் இரு தாளிரைஞ்சும் அடி.
பூஜிதலிங்கம் சுரவர புஷ்ப சதார்ச்சிதலிங்கம் பரம பரம்.
நம்பி நம்பி நந்தி அடியார்க்கும் அடியேன் ஆரூரன் ஆரூரில் அம்மானு காளே பம்பராவரி வண்டு மனம் நார மலரும் மதுமலர கொன்றையான் அடியார்க்கும் அடியேன் எம்பிரான் சம்பந்தன் அடியார்க்கும் அடியேன் ஏயர்கோன் கலிகா.
தெய்வானைக்கு வேலுக்கு கொடிக்கு வேலனுக்கு அரோஹரா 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 அரோஹரா.
தேவனுக்கு, தரும் வள்ளலுக்கு, எங்கள் குல தெய்வத்துக்கு, பழனி ஆண்டவனுக்கு, எல்லாம் கூட்டிச் செல்லும் வேலுக்கு, எல்லாம் படியேற்றும் பழனிமலை ஆண்டவனுக்கு, வேல் முருகனுக்கு, ஞான முருகனுக்கு, குடி சண்முகநாதனுக்கு, தணிகை ஆண்டவனுக்கு, சிவன்மலை முருகனுக்கு, கன்னிமலை முருகனுக்கு, கன்னிமலை முருகனுக்கு, பஞ்சமலை முருகனுக்கு, குமரமலை முருகனுக்கு, பொதிகைமலை முருகனுக்கு, வெள்ளிமலை முருகனுக்கு, கொல்லிமலை முருகனுக்கு, தணிகை ஆண்டவனுக்கு, வேலவனுக்கு, ஆண்டவனுக்கு, விராலிமலை முருகனுக்கு.
மாலை சாற்றினாள் வள்ளி மாலை மாற்றினாள். மாலடைந்த மதிலரங்கன் மாலை அவர் தன் மார்பிலே மையலாய் தையலாய் மாமலர் கரத்தினாள். மையலாய் தையலாய் மாமலர் கரத்தினாள். ரங்கராஜனை அன்பர் தங்கள் நேசனை, சுப்பிரமணியனை அன்பர் தங்கள் நேசனை. ஆசை கூற பூசுரரை அன்பன் முந்தல் நேசனாய், ஆசை கூற பூசுரரை பூமாலை சாற்றினாள். மையலாய் தை சாற்றினாள்.
உமையாள் தனக்கு மகனே, முத்தாடை தந்து அடியேனையாளும் முருகேசன் எந்த அரசே, வித்தாரமாக மகிழ் மீது ஏறி வரவேணும் எந்த அருகே. ஆலால முண்டன் மகனாகி வந்து அடியார் தமக்கு உதவி பாலூரில் உண்டு கனிவாய் திறந்து பயணம் செலுத்த மறவே. மாலான வள்ளி தனை நாடி வந்து வடிவாகி நின்ற குமரா, மேலான வெற்றி மயில் மீது ஏறி வரவேணும் மரா. காலன் எழுந்து வெகு பூசை செய்து கயிறும் எடுத்து வருமுன் வேலும் பிடித்து அடியார் தமக்கு வீராதி வீரருடனே சால பரிந்து மயில் மீது ஏறி வரவேணும் எந்த அருகே. தலைகட்ட நூலின் இலைபோல் நின்று தடுமாறி நொந்து அடியேன் நிலைகெட்டு யானும் புவி மீது நின்று நெடுமூசை செய்ய விதியோ.
நெடுமூச்செறிய விதியோ மலைதொட்ட செங்கை வடிவே கடம்ப அடியேனையாளும் முருகா.
மலைதொட்ட செங்கை வடிவேர் கடம்ப அடியேனையாளும் முருகா, மலையேறி மேவும் மயில் மீது ஏறி வரவேணும் எந்த அருகே.
கந்தன் மகாவிஷ்ணுவின் 4 உருவங்களில் இவன் வாசுதேவன். ஆயுதங்களை ஏந்திய விஷ்ணு அவதாரங்களில் இவன் ஸ்ரீராமன். யாதவர்களுக்குள் இவன் வசுதேவ புத்திரன். பஞ்சபாண்டவர்களில் இவனே அர்ஜுனன்.
பார்ப்புகழும் பழனியிலே பங்குனி தேரோட்டம், அதை பார்த்து மகிழத்தானே இங்கே கடல் போல் கூட்டம். பார்ப்புகழும் பழனியிலே பங்குனி தேரோட்டம், பார்ப்புகழும் பழனியிலே பங்குனி தேரோட்டம், அதை பார்த்து மகிழத்தானே இங்கே கடல் போல் கூட்டம்.
நன்றி மக்களே, மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.